அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று புரட்டாசி மாதம் மூணாம் சனிக்கிழமை முடிந்து ஞாயிற்றுக்கிழமை நாடக கலைத்துறையில் இன்று நிறைய மாற்றங்கள் செய்து நாடக நடிகர்களை மாற்றி புதிய நடிகர்கள் வந்திருக்கின்றார்கள். அனைத்து நாடகமன்றங்களுக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இன்று நமது நாடகமன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். இன்று ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெருங்காஞ்சி. பெருங்காஞ்சி இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆற்காட்டிலேருந்து சோளிங்கர் ரூட்டு போனீங்கன்னா பெருங்காஞ்சி என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இரும்புலி செங்குளம். இரும்புலி செங்குளம் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணமங்கலத்துலேருந்து ரெட்டிப்பாளையம் வையா போனீங்கன்னா இரும்புலி செங்குளம் என்ற கிராமத்தில் மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மோசூர்பாளையம். மோசூர்பாளையம் காலனி. அதாவது நம்ம ஆறுலேருந்து திமிர் ரூட்டில் போனீங்கன்னா மோசூர்பாளையம் காலனி என்ற கிராமத்தில் இன்று இரவு தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றங்களுக்கு தான் நாடகம் இருக்கிறது. நாடகம் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாடகத்தை ஒப்பந்தம் செய்து தருகின்றோம். எங்களுக்கு நல்லதோர் வாய்ப்பளித்தரும் கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் நாடக கலை ரசிகர்களுக்கும் எங்களது டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர் நாடக மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி. வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.